அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காப்பிரைட் இல்லாமல் ஃப்ரீ மியூசிக்கோட ஒரு ஆப் இருந்தால் சொல்லுங்கள் சிஸ்டர், வீடியோ எடிட்டிங் பண்ண அப்படி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ நிறையவே ஃப்ரீயாக இருக்குது. லைக் இன்ஷாட் இருக்குது, கைன் மாஸ்டர் இருக்குது, விஎன் இருக்குது, நிறைய இருக்குது. பட் மியூசிக்கோட ஃப்ரீயான ஒரு ஆப் இருக்குது. அதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராப்ளமே வராது. நூற்றுக்கு நூறு உண்மை. அது மட்டும் இல்லை, hundred and hundred free app தான் இது. இந்த ஆப்பை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே முழுவதும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய புதிய யூடியூபர்ஸ் வருவீங்க, உங்களுக்கான ஒரு பெஸ்ட் எடிட்டிங் டூல் பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த எடிட்டிங் டூல் பார்த்தீங்கன்னா YouTube சைடே கொடுத்துருக்காங்க. YouTube கிரியேட்டுன்னு நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெட் கலர் சிம்பிள் இருக்கும். இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளார போக நமக்கு லாகின் பண்ண சொல்லும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லாகின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய இமெயில் ஐடியை கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ லாகின் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். க்ரியேட் என்கேஜிங் வீடியோஸ் அப்படின்னு வரும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ப்ளஸ்ஸை டச் பண்ணி அலோ ஆல் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோஸ் ஃபோட்டோஸ்னு இருக்கும். ஃபஸ்ட்டு நான் ஃபோட்டோஸ் சொல்கிறேன். இந்த ஃபோட்டோஸை டச் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஏதாவது ஒரு ஃபோட்டோவை உங்களுடைய ஃபோட்டோவை நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போது நான் ஒரு கார்ட்டூன் ஃபோட்டோ வச்சுருக்கேன், நான் எடுத்துக்கிறேன், இன்புட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து லாங் ஃபார்மேட் சைஸில் இருக்குது. அதாவது அது இங்கே கீழே பாருங்கள், இதை நீங்கள் டச் பண்ணி வெளியே வாங்க. இந்த இடத்துல நீங்கள் இதை நீங்கள் டச் பண்ணுங்கள். இங்கே sixteen is to nine, nine is to sixteen aspect ரேஷியோன்னு இருக்கும், ஒன் is to ஒன்னு இருக்கும். நீங்கள் ஃபோட்டோவை எடிட் பண்ணுறதா இருந்தால் ஒன் is to one வச்சுக்கோங்க. அங்கே ஷார்ட்ஸ் ரெடி பண்ணுறதா இருந்தால் நைன் is to sixteen வச்சுக்கோங்க. நீங்கள் ஒருவேளை லாங் ஃபார்மேட்டில் ரெடி பண்ணுறதா இருந்தால் சிக்ஸ்டீன் is to nine வச்சுக்கோங்க. நான் இப்போ ஒன் is to one வச்சுக்கிட்டு சேவ் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ மேலே டச் பண்ணி நான் வந்து இந்த ஃபோட்டோவை கரெக்டாக இந்த ஃபார்மேட்டில் நான் உள்ளார வச்சுக்கிறேன், சரிங்களா? நெக்ஸ்ட்டு நீங்கள் இன்னொரு ஃபோட்டோ இல்லைன்னா ஏதாவது நீங்கள் உள்ளே கொண்டுட்டு வரணுன்னா இந்த ப்ளஸ்ஸை டச் பண்ணுங்கள், டைரெக்டாக கேலரிக்கு போகிடும். திரும்பவும் நீங்கள் ஏதாவது ஒரு ஃபோட்டோவை டச் பண்ணிக்கலாம். நான் இப்போ இதுமாரி டச் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல ஃபில்டர் ஆப்ஷன் இருக்குது, இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே நிறைய ஃபில்டர் இருக்குது, இதை நீங்கள் யூஸ் பண்ணால் உங்களுக்கு ப்ராப்ளமே வராது. நெக்ஸ்ட்டு ஏதாவது ஒரு ஃபில்டரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு டன் கொடுத்துக்கோங்க. எஃபெக்ட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எஃபெக்ட்ஸை டச் பண்ணி இந்த இடத்துல நிறைய எஃபெக்ட்ஸ் இருக்குது, சரிங்களா? பாருங்கள், எஃபெக்ட்ஸு அங்கே பேக்கில் சேஞ்ச் ஆகுது பாருங்கள், எக்கச்சக்க எஃபெக்ட்ஸ் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், முற்றிலும் ஃப்ரீ ஃப்ரீ. இப்போ நிறைய எஃபெக்ட்ஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் பாருங்கள், இங்கே நிறையவே நல்லாவே இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கிட்டு டன் கொடுத்துக்குங்க. அகைன் இந்த பக்கம் அட்ஜஸ்ட் இருக்குது, இதை நீங்கள் டச் பண்ணி பிரைட்டு பிரைட்னஸ்ஸு, கான்ட்ராஸ்ட்டு இதெல்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? இங்கே பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும். நெக்ஸ்ட்டு டன் கொடுத்துக்கிறேன். அகைன் இங்கே பார்த்தீங்கன்னா டிரான்சிஷன் இருக்குது. இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல எக்கச்சக்க டிரான்சிஷன் இருக்குது. இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி அழகாக ஃபோட்டோ வந்து எப்படி வந்து ஷோ ஆகுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று கொடுத்துக்குங்க. ஸோ நான் டன் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ரொட்டேட் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி வேணாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், லாஸ்ட்டாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதை டச் பண்ணி இந்த ஃபோட்டோ எனக்கு பிடிக்கல, வேறு ஒரு ஃபோட்டோ வேணும் அப்படின்னா நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ லைக் பார்த்தீங்கன்னா நான் வேறு ஒரு ஃபோட்டோவை நான் எடுத்துகிட்டு வரேன். நெக்ஸ்ட்டு இன்புட் கொடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வேறு ஒரு ஃபோட்டோ வந்துருச்சு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபோட்டோ மேலே டச் பண்ணிக்கிட்டு இந்த இடத்துல ரீஅரேஞ்ச் இருக்குது, இதை நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம், டெலீட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு ஃபோட்டோ தேவைன்னா டூப்ளிகேட் பண்ணிக்கலாம். அகைன் இதை நீங்கள் டச் பண்ணி வெளியே வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஓவர்லே இருக்குது. ஸோ ஓவர்லே வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. வேறு ஒரு ஃபோட்டோ உள்ளே கொண்டுட்டு வரேன், இன்புட் பண்ணிக்கிறேன். ஓவர்லேனா ஃபோட்டோக்கு மேலே ஃபோட்டோ. இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபோட்டோக்குள்ளார இன்னொரு ஃபோட்டோ வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஓவர்லே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் டச் பண்ணி வெளியே வாங்க. நெக்ஸ்ட்டு டெக்ஸ்ட் பண்ணிக்கலாம். Sticker, sounds, voice over, caption இதெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சவுண்ட்ஸ், இதில் தான் நான் ஒரு ட்விஸ்ட்டே இருக்க போதுங்க. என்னென்னா அந்த சவுண்ட்ஸை டச் பண்ணுங்கள். இந்த இடத்துல நிறைய மியூசிக் இருக்குது. இதை யூஸ் பண்ணலாமான்னு பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி யூஸ் பண்ணலாம். இது ஏன்னா முற்றிலும் YouTube ஆடியோ லைப்ரரியில் இருக்கிற அந்த மியூசிக் தான் இங்கே இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ண தேவையில்லை. டைரெக்டாக இங்கே வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். லைக் நானே இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். என் சேனல் மானிடைஸ் தான் ஆகியிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த சவுண்டை டச் பண்ணுங்கள். ஹாப்பி மூடா, ட்ராமேட்டிக் மூடா, பிரைட் மூடா, சில் மூடா, ஃபன்கி மூடா, சேடா, ஆங்க்ரியா, டார்க்கா, லவ்வா, இங்கே நிறைய இருக்குது. இதை நீங்கள் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அகைன் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா சவுண்ட் எஃபெக்ட், இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல நிறைய சவுண்ட் எஃபெக்ட், எக்கச்சக்க சவுண்ட் எஃபெக்ட் கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒன்று வந்து உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். லைக் பார்த்தீங்க, ஸோ இந்த மாதிரி இங்கே நிறைய கொடுத்துருக்காங்க. ராயலிட்டி ஃப்ரீ இங்கே பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு your music, நீங்கள் ஏதாவது யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இடத்துல வரும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வாய்ஸ் ஓவர், இதை நீங்கள் டச் பண்ணி வைல் யூஸிங் தி ஆப்புன்னு கொடுத்துட்டு நீங்கள் பேச ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் அழகாக பேசிக்கலாம், ரொம்ப ஈஸியாக நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட்டு டன் கொடுத்துக்கோங்க. கேப்ஷன் இருக்குது, இதை நீங்கள் டச் பண்ணி ஏதாவது கேப்ஷன் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுத்துக்கலாம்.
சவுண்ட் சோர்ஸு, லாங்குவேஜ் ஸ்போக்கன் அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா முற்றிலும் ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ, சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கிற மியூசிக் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துட்டீங்க. அது மட்டும் இல்லை, ஃப்ரீயாக நம்ம மியூசிக் யூஸ் பண்ணிக்கலாம். இது போன்ற பயனுள்ள விஷயங்கள் நம்ம சேனலில் நிறையவே இருக்குது. யூடியூப்பில் முக்கியமான பாலிசிஸ் இருக்குது. அந்த பாலிசிஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட பிளேலிஸ்ட்டை போயிட்டு பாருங்கள். ஒருவேளை புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா என்னுடைய முதல் நான்கு வீடியோவை நன்றாக பாருங்கள். ஏன்னா காப்பிரைட் வராமல் எப்படி போடணும்னு சொல்லியிருப்பேன். நான் ஒரு சில விதிகளை ஃபாலோ பண்ணி நான் வந்து ரெண்டரை மாதத்தில் மானிடைஸ் வாங்கியிருக்கேன். அந்த ரூல்ஸை தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.